இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி கோதுமையை தமது களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்னியினால் சுட்டெரிப்பார். லூக்கா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஒரு வயலில் இரண்டு பயிர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டன. பதரான கதிர் கெம்பீரமாக நிமிர்ந்து நின்றது. அது நிறைமணிகளின் பாரத்தினால் சரிந்து வளைந்து நின்ற பயிரை பார்த்து, நீ இவ்வாறு பாரத்தினால் வேதனைப்பட்டு வளைந்து குனிந்து கஷ்டப்பட்டு ஏன் ஜீவிக்க வேண்டும்? நமக்கு அனுதினமும் நீர் பாய்ச்சி உரமிட்டு மிருகங்கள் நம்மை மேய்ந்து விடாதபடி பராமரிக்கும் உழவனுக்கு பலன் கொடுக்க யோசிப்பதாலேயே உனக்கு இவ்வாறான கஷ்டங்கள். என்னை பார், நானும் உன்னை போல இந்த வயலில் தான் வாழ்கிறேன். உனக்கு கிடைக்கும் அதே நீர்தான் எனக்கும் தரப்படுகிறது. உன்னை போல் என்னையும் உழவன் பராமரிக்கவில்லையா? அப்படி இருக்க நீ ஏன் வீணாக கஷ்டப்படுகிறாய்? இதோ நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக கெம்பீரமாக நிமிர்ந்து நிற்கிறேன் என கேலியாக பேசியது. ஒரு நாள் அறுவடை நடைபெற்றது. மணிகளும் பதர்களும் கூடையில் சுமந்து செல்லப்பட்டன. அப்பொழுது பதர் மணியை பார்த்து, நீயும் நானும் ஒரே விதமாகத்தான் ஒரே கூடையில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது வாழ்நாளில் நீ வீணாக கஷ்டப்பட்டு விட்டாய் என்று மீண்டும் கேலியாக பேசியது. அதன் பின் அவை களத்துக்கு கொண்டு போகப்பட்டு தூற்றப்பட்டு மணிகள் யாவும் களஞ்சியத்தில் சேர்க்கப்பட்டன. அப்போது அந்த நெல்மணி எங்கே அந்த பதரை காணவில்லையே என எட்டி பார்த்தது. அப்பொழுது உழவன் பதர்களை எல்லாம் சேர்த்து எரியும் அக்கினியில் போட்டான். அந்த பதர் அக்கினியில் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை கண்ட போதுதான் எல்லாவற்றிற்கும் முடிவு என்று ஒன்று உண்டு என்பதை உணர்ந்து கொண்டது. ஆம், என கருமையானவர்களே, நாமும் கூட இந்த பதரை போல நம்முடைய ஜீவியத்தில் தேவனுடைய ஆசீர்வாதங்களை அனுதினமும் அனுபவித்துக் கொண்டு ஒரு பயனற்ற வாழ்க்கையை வாழ்கிறவர்களாயிருந்தால் நம்முடைய முடிவு எப்படிப்பட்டதாயிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று வேதம் கூறுகிறது. ஆம், இவ்விதமாக நாம் போஷிக்கப்படும் போது நாம் தொடர்ந்து பதரான ஜீவியத்திலேயே இருந்தால் ஒரு நாள் அவியாத அக்கினியினால் சுட்டெரிக்கப்படுவதே முடிவாயிருக்கும். கோதுமைக்கு முன் பதர் எம்மாத்திரம் என்று வேதம் கூறுகிறது. என் வார்த்தை அக்கினியைப் போலவும் கன்மலையை நொறுக்கும் சுத்தியலை போலவும் காணப்படுகிறது என கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் பதர் அக்கினிக்கு முன்பாக நிற்க முடியாது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்டு சத்தியத்தில் வளர்ந்து மணிகளாக விளங்குங்கள். பாடுகள் உபத்திரவங்கள் வந்தாலும் கிறிஸ்துவில் உறுதியாக தரித்திருந்து மணிகளாக கர்த்தருடைய வருகையில் எடுத்துக் கொள்ளப்படுவோம்.
தேவனுடைய அனைத்து ஆசீர்வாதங்களையும் அனுபவித்து அவருக்கென்று எந்த பலனையும் கொடாதவர்கள் முடிவிலே நித்திய நரகத்தில் அக்கினியில் சுட்டரிக்கப்படுவார்கள். எனவே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பை பரலோக பிதாவே, அப்பா கிறிஸ்துவ நிமித்தம் இந்த ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, வாழ்க்கையிலே எத்தனையோ பாடுகளை சகித்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவர் விசுவாசத்திலே நிலைத்து நிற்கும் போது ஒரு நாளிலே ஆண்டவரே நீர் எங்களை அப்பா மணிகளாக பரலோக ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வீர் என்பதை கர்த்தாவே நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் உமக்காக ஆண்டவரே அப்பா பலன் கொடுக்கிறவர்களாக எங்களை நீர் நடத்த வேணுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பதரின் ஜீவியம் எங்களிடத்திலே காணப்படாதபடிக்கு அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே ஜாக்கிரதையா எங்களுடைய ஜீவியத்தை காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.